வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். திருமண பொருத்தத்தில் பார்க்கப்படுகின்ற பால் மர பொருத்தம் எதற்காக, ஏன் பார்க்கப்படுகிறது, இந்த பொருத்தத்திற்கு மாற்றாக வேறு என்ன பொருத்தம் இருக்கிறது என்பதை பற்றி அலசி ஆராய்வதற்கான ஒரு பதிவு இந்த பதிவு. பால் மர பொருத்தம் என்பது திருமணமான பிறகு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு பொருத்தம்தான் இந்த பால்மர பொருத்தம். இந்த பொருத்தம் இன்றும் நடைமுறையில் இருக்கின்றதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. 10 பொருத்தம் பார்க்குறோம். அந்த 10 பொருத்தத்தில் பால்மர பொருத்தம் இன்று பார்க்கப்படுவதில்லை. என்னென்ன பொருத்தங்க 10 பொருத்தம் பார்த்தீங்கன்னா, தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம். இந்த 10 பொருத்தங்களில் பால்மர பொருத்தம் இல்லை. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ இப்போ பால்மர பொருத்தமே பார்க்கறது இல்லையா, விட்டுட்டாங்களா அப்படின்னு தோணலாம். ஆனால் பால்மர பொருத்தத்திற்கு மாற்றாக வேறு ஒரு பொருத்தத்தை வைத்து இப்பொழுது ஜாதகம் கணக்கிடப்படுகிறது. அந்த பொருத்தத்தின் பெயர் மகேந்திர பொருத்தம். இந்த பால் மரம் என்பது என்னவென்றால், ஒரு மரத்தோடைய ஒரு இலையை அப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பால் மாதிரி ஒரு திரவம் வரும். இப்படி வருகின்ற ஒரு மரத்தை பால் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில மரங்களை வைரம் பாய்ந்த மரங்கள், வைர மரங்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி மரங்களில் அதனுடைய வலிமை, அதனுடைய தன்மையை பொறுத்து அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பெயரை வச்சுருக்காங்க, பால் மரம் அப்படின்னு. பால் மர பொருத்தம் என்பது குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்கின்ற ஒரு பொருத்தம். கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு பால் மரம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. இருவருக்கும் பால் மரம் இருப்பது உத்தமமான பொருத்தமாகும். இந்த பதிவை பார்க்கின்றவர்களுக்கு அடுத்த கேள்வி வரும், இப்போ 2 பேருக்குமே பால் மரம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லையா அப்படின்னு வரும். இந்த குழந்தை பாக்கியத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த பொருத்தங்களை தாண்டி ஜாதகத்தில் அவர்களுடைய கட்டத்தை பார்த்து இதை தெரிந்து கொள்ள முடியும். 5ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகம், 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற கிரகம், 5ஆம் இடத்தின் அதிபதி எந்த கிரகத்துடன் சேர்க்கை பெற்றிருக்கின்றார், குருவின் நிலை என்ன என்று 2 பேருடைய, அதாவது தம்பதிகளுடைய ஜாதகத்தை வைத்து கணக்கிடுகின்ற போது அவர்களுக்கான குழந்தை பாக்கியத்தை மிக தெளிவாக ஜோதிடர்களால் தெரிந்து கொள்ள முடியும்.
பொருத்தங்கள் என்பது நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகின்ற ஒரு பொதுவான பலன்கள். தனித்துவமான பலன்கள் என்பது அவரவர் பிறந்த நட்சத்திரம் அந்த நேரத்தில் அவருடைய ராசி கட்டத்தில் கிரகங்கள் எந்த இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கின்றன என்பதை வைத்துதான் கணக்கிட முடியும். அது ஒரு 25% அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் தனிப்படையான ஜாதகம் ஒரு 75%, இரண்டையும் வைத்து தான் 100% ஒருவருடைய ஜாதகத்தையே சொல்ல முடியும். அப்படிதான் இருவருடைய ஜாதகத்தையும் வைத்து கணக்கிட முடியும். இது முதலில் பார்க்கப்படுவது பொருத்தங்கள். இந்த பொருத்தங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் ஜாதகமே பார்ப்பாங்க. சரி, இப்போ இந்த பால்மர பொருத்தம் என்பது எந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிருத்திகை, ரோஹிணி, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், பூரட்டாதி, ரேவதி. 27 நட்சத்திரங்களில் இந்த 15 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் பால்மர பாக்கியம் இருக்கின்றது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். மீதமுள்ள 17 நட்சத்திரங்களுக்கு பால் மரங்கள் குறிப்பிடப்படவில்லை. இருவரில் ஒருவருக்கு பால் மரம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு என்கிறது ஜோதிட சாஸ்திரம். சரி, இப்போ பால் மர பொருத்தம் பார்க்கறதில்ல, மகேந்திர பொருத்தம் பார்க்குறோம். இந்த மகேந்திர பொருத்தத்தை எப்படி கணிக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணினுடைய நட்சத்திரம் எத்தனாவது எண்ணிக்கை வருகிறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணினுடைய நட்சத்திரமானது 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 இந்த எண்ணிக்கையில் வந்தால் பால்மர பொருத்தத்தை போன்று அவர்களுக்கு மகேந்திர பொருத்தமும் இருக்கின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம எப்படி இன்னும் இதுக்குள்ளே போய் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கலான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? சரி, அது எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ இந்த மகேந்திர பொருத்தத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ பால்மர பொருத்தம் இல்லை, பார்க்கல, 10 பொருத்தத்தில் அது கிடையாது அப்படின்றப்போ இப்போ இந்த பொருத்தத்தை பாருங்க. ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினிக்குரிய மரம் எட்டி மரம். எட்டி மரம் என்பது பால் இல்லாத ஒரு மரம். எண்ணிக்கையில் வரக்கூடிய மரமானது ரோகிணி நட்சத்திரம். அஸ்வினிலிருந்து எண்ணி பார்க்கின்ற பொழுது ரோகிணி 4வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய மரம் நாவல் மரம். நாவல் மரம் பால் நிறைந்த மரம். இப்போ பார்த்தீங்கன்னா பொருத்தம் வந்துருச்சு. மகேந்திர பொருத்தம் வந்துவிட்டது. பால் மர பொருத்தமும் இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே இருக்கிறது. சரியா வந்துருச்சு இல்லையா? இப்போ பால் மரம் என்பது இருவரில் ஒருவருக்கு இருந்தாலும் அவருக்கு பால் மர பொருத்தம் உண்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி இப்போ அஸ்வினி நட்சத்திர உடைய பெண்ணிற்கு ரோஹிணி என்பது அருமையான பால்மர பொருத்தமுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். திருவாதிரை என்பது செங்காலி என்ற மரத்தை சேர்ந்தது. இந்த செங்காலி என்பது பால் மரம் கிடையாது. சரி, இப்போ எந்த எண்ணிக்கையில் இந்த மகேந்திர பொருத்தத்தை நாம் கணிக்கின்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரத்திலிருந்து, அதாவது பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 என்ற எண்ணிக்கையில் வருகின்ற பொழுது அவர்களுக்கு மகேந்திர பொருத்தம் என்பது உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். சரி, இப்போ 4வது நட்சத்திரம் திருவாதிரையிலிருந்து 4வது நட்சத்திரம் ஆயில்யம். இந்த ஆயில்யம் நட்சத்திரம் என்பது புன்னை மரம். புன்னை மரம் என்பது பால் மரம். அதனால இந்த பெண்ணிற்கு செங்காலி என்பது அது பால் மரம் கிடையாது. அதனால் புன்னை மரம் என்பது பால் மரம் என்பதால் இந்த பொருத்தம் அருமையாக அமைந்திருக்கிறது. சரி, அடுத்த நட்சத்திரத்துக்கு வரலாம். திருவாதிரையிலிருந்து 7வது நட்சத்திரம் உத்திரம். இந்த உத்திரம் என்பது அலரி மரம். இதுவும் பால் மரமாகவே ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா 4, 7 என்ற எண்ணிக்கையில் வருகின்ற மரங்கள் பால் மரங்களாகவும் பெண்ணினுடைய நட்சத்திரத்திற்கு பொருந்தக்கூடிய மரங்களாகவும் அமைந்திருக்கின்றன. சரி, அடுத்தது சுவாதி, அதாவது 10வது நட்சத்திரம் சுவாதி. சுவாதிக்கு வந்திருக்கின்றது மருத மரம். இந்த மரம் பால் மரம் கிடையாது. சரி, இந்த பொருத்தம் வரல. அடுத்தது பார்க்கலாம். திருவாதிரையிலிருந்து 13வதாக வரக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. கேட்டையினுடைய மரமானது பராயின் சொல்கின்ற ஒரு மரம். இதுவும் பால் மரமாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால இதுவும் பால் மரம்தான். சரி, அடுத்த நட்சத்திரம் வரலாம். திருவாதிரையிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 16வது நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது பலாமரம். பலாமரம் பால் மரம். இதுவும் பால் மர எண்ணிக்கையில் வந்துவிட்டது. அடுத்தது திருவாதிரையிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 19வது நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டத்திற்கு வந்திருக்கின்ற மரமானது வன்னி மரம். இந்த மரத்திற்கு பால் மரம் கிடையாது.
அடுத்தது 22வது நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதியினுடைய மரமானது வேப்ப மரம். வேம்புன்னு போட்டிருக்காங்க. இது வேப்ப மரமாகத்தான் இருக்கும். இது பால் மரத்தை குறிப்பிடப்படவில்லை என்றாலும் வேம்பு என்பதே பால் மரம்தான். நம்ம இயற்கையாகவே பார்க்கின்ற பொழுது வேப்ப மரம் வந்து பால் மரம்தான். இந்த மரமும் பால் மரம் என்ற நிலையில் இருப்பதால் இந்த பொருத்தமும் இருக்கிறது. சரி, அடுத்தது 25வது நட்சத்திரம் ரோஹிணி. ரோஹிணிக்கு வந்திருக்கின்ற மரமானது நாவல் மரம். நாவல் மரம் ஒரு பால் மரம். குழந்தை பாக்கியத்தை பற்றி நீங்கள் ஆராய்ஞ்சி பார்க்கின்ற பொழுது தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தையும் எடுத்து வைத்து அந்த ராசி கட்டத்தில் இருக்கின்ற 5ஆம் இடத்தையும் குருவினுடைய நிலையும் அறிந்தே ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பொருத்தங்கள் பொதுப்படையான பொருத்தங்கள். இதனுடைய சதவீதம் ஒரு 25% தான் நம்மால் எடுத்துக்கொள்ளவே முடியும். அவருடைய ஜாதகங்கள் தான் அவருக்கு பலமான கிரகங்களுடைய ஆளுமையும் அதற்குரிய பலனையும் தரும் என்பது என்னுடைய.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.